Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 10. தேற்றமாய் வந்து திற என்றேனோ தேமலர் குழல் கோதையைப் போலே. உன்னைப் போல் ஆச்சாரிய விஷயத்தில் எங்களுக்கு தேற்றம் உண்டாக வேண்டின் நீ வந்து திறந்தாலல்லது உண்டாகாது என்னும் இவ்விஷயத்தை நீ தெளிந்து வந்து திற என்கிறது. அதாகிறது, உன்னைப்போல் நாங்களும் ஆச்சாரிய வைலக்ஷண்யத்தில் தேற்றமாய் தெளிந்து நிற்க இரு கரையராகாமல் ஆச்சாரியன் ஒருவனையே பற்றாமல் ஈஸ்வர ஆச்சாரிய இருவர் பக்கலிலும் அணுகுபவரை இரு கரையர் என்கிறது. சரம பர்வ நிஷ்டாதிகாரிகளாய் தெளிந்து உஜ்ஜீவிக்கும்படியை வந்து திற, வந்து திறப்பதே எங்களுக்கு பேறு என்கிறது. பாகவத சந்நிதியிலாயிற்று ஸ்வரூபம் உஜ்ஜீவிப்பது. ஞானமும் விரக்தியும் சாந்தியும் உடையவனாயிருக்கும் பரம சாத்வீகனோடே சகவாசம் பண்ணுகை வைஷ்ணவாதிகாருக்கு அவசியமாபேட்சிதம் ஆகையாலே ஆயிற்று விலக்ஷணருடைய வாசலில் துவண்டு கிடப்பது. உள்ளுரைப் பொருள்: நாங்கள் தெளிவு பெறும்படி வாயைத் திறந்து பகவத் விஷயங்களை பணிக்க வேண்டும் என்றபடி. ஸ்ரீராமாயணச் சாயை. சாப்ரஸ்கலந்தி மதவிஹ்வலாக்ஷி பிரலம்ப காஞ்சீகுண ஹேமசூத்ரா சலக்ஷணா லக்ஷ்மண சந்நிதானம் ஜகாமதாரா நமிதாங்க யஷ்டிஹி. அலைப்பாயும் விழிகள், தள்ளாடிய நடை, பொன்னாலான இடுப்பணியின் ஞான்கயிறு முடிச்சு அவிழ்ந்து தொங்கிக் கொண்டிருந்தது. இயல்பாகவே நற்குணங்களை உடையவளான அழகியான தாரை குனிந்த தலையுடன் சுக்ரீவன் ஆணை கிணங்க லக்ஷ்மணன் இருந்த இடத்திற்கு போய் சேர்ந்தாள்.
இவ்வாறு அரைக்குலைய தலைக்குலைய வந்தாற்போலே வாராதே நீ. ஸ்ரீ வைஷ்ணவர்களின் திரளாதலால் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணங்களோடு உரிய கோலத்துடன் வந்து திறவாயாக என்கிறபடி உன்னை பேணிக்கொண்டு சிறப்புடையவளாக வந்து திற என்னவுமாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் நாற்ற துழாய் முடி நாராயண நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் முனக்கே பெருந்துயில் நான் தந்தானோ ஆற்ற அனல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பாவாய் நோற்று சுவர்க்கம்.